வணக்கம். Entrepreneurship with Kavitha Balaraman YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு தொழில் முனைவோரின் மனநலன்கள் பற்றி ஆலோசனைகள். அதாவது ஆண்டர்பனர்ஸினுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும், ஆண்டர்பனர்ஸ்க்கான மென்டல் ஹெல்த் அதை நம்ம எப்படி வந்து பராமரிச்சுக்கணும். அதே மாதிரி தொழில் முனைவோர்கள் அப்படின்னா அவங்களுடைய உலகம் வந்து எல்லாருக்குமே தெரியும், பிஸ்னஸ் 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 அப்படிதான். ஆனால் அது மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. தொழில் முனைவோர்கள் எந்த மாதிரி தொழில்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனிப்பட்ட நபர், அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம், அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு விருப்பு வெறுப்புகள், இது எல்லாமே ஒரு தனி உலகம். அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய உலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அவங்களுடைய ஆண்டர்பனர்ஷிப் பிஸ்னஸ் இல்லைங்களா? ஸோ இப்படிப்பட்ட தொழில் முனைவோர்கள் எப்படி அவங்களுடைய மனநிலையை பாதுகாக்கணும், எப்படி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நாம் சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம வந்து ஒரு மனிதன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை நம்ம மூன்று விஷயமாக பிரிப்போம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அறிவுத்திறன், மைண்ட், மென்டல் ஹெல்த்து. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடல் நலம், அதாவது நம்ம ஹெல்த்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. மூன்றாவது பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனநலம், அதாவது அவங்களுடைய அகம் எப்படி இருக்குது, அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குது, இப்படின்னு தான் பொதுவாகவே நம்ம எல்லா மனிதர்களுக்குமே நம்ம பிரிக்கிறது. ஸோ அவங்களுடைய மென்டல் ஹெல்த்து, ஃபிசிக்கல் ஹெல்த்து, அதுக்கப்புறம் அவங்களோட சைக்கலாஜிக்கல் ஹெல்த், இதுதான் நம்ம வந்து பொதுவாகவே நம்ம பிரிக்கிறது. அப்போ இந்த மூன்று விஷயங்கள் தான் ஆண்டர்பனர்ஸ்க்கும் பொதுவானது. ஆனால் இதில் வந்து கூடுதல் கவனம் வந்து தொழில் முனைவோர்கள் செய்யணும். ஏன் அப்படின்னா இப்போ சராசரி மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் 8 மணி நேரம் தூங்கிடுவாங்க, காலை மதியம் இரவு நேரங்களில் உணவு சாப்பிடுவாங்க, குடும்பத்தோடு அவங்களால நேரம் செலவு. இப்போ ஆண்டர்பனர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கரெக்டாக 8 மணி நேரம் தூங்க முடியுதா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா என்னோட பதில் இல்லை. அடுத்தது இவங்க சரியான 3 வேளைகள்ல சாப்பிட்றாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னோட பதில் இல்லை. அதுக்கப்புறம் அவங்களோட குடும்பங்களுக்கு அவங்க நேரம் வந்து, அதாவது குழந்தைகளோ மனைவி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் நேரம்லாம் சரியாக ஒதுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட பதில் இல்லை. சரி, இதை விட்டுருவோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்பு வட்டங்கள் இருக்கும். அது இல்லாமல் இவங்க வந்து பொது அப்படின்னு சொல்கிறாங்களே, ஜென்ரல் பப்ளிக்ல பழகக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ இதற்கு எல்லாத்துக்கும் எப்படி இவங்க வந்து டைம்லாம் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக செலவு பண்ணுவாங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவங்களோட நீங்கள் உட்காந்து பேசுனீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பிஸ்னஸில் லீட் பண்ணி போயிட்டு இருக்கவங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன கேப்பு, ஒரு சின்ன ஒரு வெற்றிடம் இருக்கிறதாவே அவங்க உணருவாங்க. இந்த வெற்றிடம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸ் வந்து தொழிலில் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஏன் இந்த வெற்றிடம் வருது, ஏன் இந்த ஒரு கேப் வருது, அந்த கேப்பை வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ வந்து சொல்லுறேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங்கை பற்றி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஃபிசிக்கல் வெல்பீயிங்கை பற்றி பார்க்குறோம், எமோஷனல் வெல்பீயிங்கை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படின்னு வரும்போது அதுக்காக நீங்கள் எப்படி நேரம் ஒதுக்குறீங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஆண்டர்பிரனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் அவங்களால சரியாக தூங்க முடியாததுக்கான ஒன்னாவது ரீசன் பார்த்தீங்கன்னா, எல்லா தொழில் முனைவோர்களும், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட்டு ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டார்கெட் அண்ட் கோலை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து ஓடுவாங்க. அப்படி ஓடும் பொழுது அதை சரியான முறையில் அவங்க அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூக்க குறைபாடு வரும். ரெண்டாவது, டார்கெட்டை வந்து அவங்களோட இயல்புக்கு தாண்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, நம்மளால 2 அடி தான் குதிக்க முடியும்னா 4 அடி வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறது. அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களோட கோலை வந்து எக்ஸ்ட்ராவா ஃபிக்ஸ் பண்ணும் போதும் அவங்களால சரியா தூங்க முடியாது. அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, எப்படி உங்க மனநிலையை பாதுகாக்கணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க உங்களோட கெப்பாசிட்டின்னு சொல்றாங்க, என்னால இதுதான் செய்ய முடியும், என்னோட பிஸ்னஸ்னுடைய கோல்ஸை வந்து நான் கரெக்டா என்ன வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன் இதை சொல்றேன்னா, பொதுவாகவே ஆண்டர்பிரனர் செய்யக்கூடிய தவறுகள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு பெஞ்ச் மார்க் வைக்க மாட்டாங்க, அளவுகோல் வைக்க மாட்டாங்க. அவங்க வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ லட்சங்கள் ரீச் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ கஸ்டமர் வச்சுருக்காங்க, இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அப்போ நான் வந்து அதே ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி ஓடுறது. இப்படி ஓடும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் அண்ட் சேலஞ்சஸ் அவங்களுக்கே கொடுத்துக்கிறாங்க. இதுதான் முதல்ல மென்டல் ப்ரெஷராக அவங்களுக்கு வந்து வருது. இதை முதல்ல நீங்கள் ஓவர் கம் பண்ணணும். இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, இப்போ நம்ம வந்து சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங்கை பற்றி பார்க்க போகிறோம். சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங்னா என்ன? நாம என்னதான் வெளி உலகத்துல மிகப்பெரிய மனிதர்களாக உழவு வந்தாலும், அதாவது பணம், பொருள், பெயர் மற்றும் நமக்குன்னு ஒரு பெரிய அடையாளத்தை நம்ம பிஸ்னஸ் மூலமா உருவாக்கி வச்சிருந்தாலும், நம்ம ஆழ் மனதுக்குள்ள நம்ம ஒரு ஹாப்பினஸ், இன்னர் பீஸை கிரியேட் பண்ண மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நாம எப்பயுமே ஒரு கஷ்டத்துல இருந்துட்டே இருப்போம். இதை ஓவர் கம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, நாம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அந்த பிஸ்னஸ்ல நாம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். நமக்கு எதை பிடிக்குதோ அதுக்கு நாம எக்ஸ்ட்ரா டைம் குடிக்கணும். அண்ட் நம்மளால சில விஷயங்கள் பண்ண முடியலன்னா அதை எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ணிடணும். மற்றவங்க கிட்ட கொடுத்து நம்ம பண்ணும் பொழுது, அதாவது உளவியல் ரீதியா நாம கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம். எல்லா வேலையும் நானே செய்வேன், இழுத்து போட்டுக்கிட்டு, அதாவது டெலிவரியும் நான் தான் பண்ணுவேன், ப்ரொடக்ஷன் நான் தான் பண்ணுவேன், பேக்கேஜிங்கும் நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். சிலர் வந்து கஸ்டமர் கால்ஸாக இருந்தாலும் நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன், கஸ்டமர் ரிப்ளையாக இருந்தாலும் நான் தான் ரிப்ளை பண்ணுவேன் இப்படின்னு ஒரு பக்கம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர், அதாவது உளவியல் ரீதியான ப்ரெஷர் அதிகமாக இருக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ண முடியாது. அதுக்கு மேலே அவங்க ஸ்ட்ரெச் பண்ண நினைக்கும் பொழுது அந்த பாதிப்புகள் எல்லாமே உளவியல் ரீதியாக அவங்க பாதிக்கப்படுறாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்.
மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் வெல்பீயிங் அப்படின்னு சொல்கிறாங்க. எமோஷனல் வெல்பீயிங்னா என்ன? பொதுவாகவே இப்போ நம்ம பேசுகிறோம், சிரிப்பு அப்படின்னா சிரிக்கிறோம், ஒரு சோகம் அப்படின்னு சொன்னால் ஒரு சோகம் ஆயிடுறோம் இல்லையா? அதே வந்து நம்மளோட நண்பர்களை பார்க்கணும்னா துள்ளி குதிக்கிறோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து எமோஷன்ஸ் இல்லையா? ஒரு மனிதன் வந்து கோவமாக இருக்காங்கன்னா கோவத்தை வெளிப்படுறது, ஆத்திரம் வந்துன்னா ஆத்திரத்தை வெளிப்படுறது, அழுகை வந்துன்னா அழுகை வெளிப்படுத்துறது, இது எல்லாமே கலந்து தான் எமோஷன்ஸ். ஆனால் பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்பனர்ஸ்னால கட்டாயமாக அவங்களுடைய எமோஷன்ஸை முழுசாக வெளிப்படுத்த முடியாது. காரணம் என்னன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு பெரிய ஏரியா இருக்குது. இப்போ கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணும்பொழுது அந்த இடத்துல நாம கோவமாகவே இருந்தாலும் கூட என்ன பண்ண மாட்டோம், கஸ்டமர் கிட்ட கோவத்தை காட்ட மாட்டோம். ஏன்னா கஸ்டமர் வந்து நம்மளோட பொருட்களை வாங்குறாங்க, அவங்க நம்மளுடைய வாடிக்கையாளர். அப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த கோவங்கள் எல்லாம் அக்யூமுலேட் ஆகி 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 அது வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல அவங்க வீட்டுல இருந்து ஒரு குழந்தையோ இல்லை ஒரு பெரியவங்களோ இல்லை எப்பயுமே மாட்டிக்க கூட அவங்க மனைவியோ கணவரா வரும்பொழுது அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருக்கிற எமோஷன்ஸ் எல்லாத்தையும் டிஸ்பிளேஸ் பண்ணிடுவாங்க. அப்படியே கோபத்தை பூரா இங்க இருக்கிற மூட்டையை தூக்கி அந்த பக்கம் போட்டுடுவாங்க. அப்போ எமோஷ்னலா அவங்க அன்பேலன்ஸ்டா இருக்காங்க. ஸோ அன்பேலன்ஸ்டா இருக்கும் பொழுது சொல்லுங்க, நாம வந்து ஒருத்தங்க கிட்ட சிரிப்பு கொடுத்தா அந்த சிரிப்பு நமக்கு திரும்ப வருது. அதுவே நாம ஒருத்தங்க கிட்ட கோவம் பண்ணா அந்த கோவம் என்ன ஆகுது, நமக்கு திரும்ப வரும். இப்ப நாம ஒருத்தவங்க திட்டணும்னு அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க நமக்கு திரும்ப திட்டுறாங்க. அப்போ எமோஷ்னலா இவங்க அன்பேலன்ஸ்டா இருக்கும் பொழுது இந்த திட்டு இந்த கோபம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த எதிர்பக்கத்துல இருந்து இவங்களுக்கு ஏதாவது மூட்டையா வருது. பாருங்க, பிஸ்னஸ் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க, நிறைய ரெவென்யூ வருது, அவங்க கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, எல்லாரும் ரொம்ப மரியாதையா நடத்துறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வரும்பொழுது ஏதோ ஒரு சூழ்நிலையால ஆமா இவர் தானே, ஆமா இந்த அம்மா தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம கிரியேட் பண்றோம். அப்ப எமோஷ்னலா நம்ம அஃபெக்ட் ஆகும். இதுல இருந்து நீங்க வெளியில வரணும். அப்ப என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல எல்லா இடத்துலயுமே நாங்க அப்படியே பெண்ட் பண்ணி தான் போவோன்றது அவசியம் இல்லை. நியாயமா எது இருக்கோ அதுக்கு மட்டும்தான் நாம வந்து துணை போகணும். மற்ற நேரங்களில் நாம வந்து கஸ்டமரா இருந்தாலும் இது தவறு தான் அப்படின்னு சொல்றதுல நம்ம ரெடியா இருக்கும் பொழுது நாம ஹர்ட் ஆக மாட்டோம். அந்த ஹர்ட்டை மூட்டையா கட்டிக்கிட்டு வீடு வரைக்கும் போக மாட்டோம். சரிங்களா? இப்ப அடுத்தது பிசிக்கல் வெல்பீயிங். இதை தான் சுத்தமா ஆண்டர்பிரனர்ஸ் தவிர்த்துறது. உதாரணம், அது உணவா இருக்கலாம், உடையா இருக்கலாம், அல்லது அவங்களுடைய பிசிக்கல் செக்கப்ஸா இருக்கலாம், தூக்கமா இருக்கலாம், ஓய்வா இருக்கலாம், நடக்கிறதா இருக்கலாம், இல்ல மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கோயிலுக்கு போகிறதா இருக்கலாம், இல்ல வருடத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தோட ஒரு சுற்றுலா போறதா இருக்கலாம். இது எல்லாமே பிசிக்கல்குள்ளதான் வருது. மக்கள் உடனே சொல்லுவாங்க, சுற்றுலா போனா அது எமோஷனல் தானே கனெக்ட் ஆகுது. இல்ல, எப்ப வந்து பிசிக்கலா ஃபிட்டா இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கே பிரயாணம் பண்ண முடியும். அங்க போயிட்டு 4 இடங்கள்ல வந்து என்ன சொல்றது, ஒரு மலை ஏற முடியும், இறங்க முடியும், நடக்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். ஆனா பொதுவா ஆண்டர்பிரனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல அப்படியே ஸ்டாண்டர்டா சொல்லுவாங்கல்ல, அப்பா இந்த இடம் தான், இந்த இடத்த விட்டு எங்கேயுமே நகர மாட்டேன் அப்படின்றத தெளிவா இருக்காங்க.
ஸோ அப்படி இல்லாமல் சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்வது, சரியான நேரத்தில் தூங்குவது, அதே நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நடப்பது, வாக்கிங் போகிறது, இவங்க வாக்கிங் போகிறதும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸையும் வாக்கிங் கூட்டின்னு போகிறது. பேலன்ஸ்டாக எதுக்காக சொல்லுறோன்னா, பேலன்ஸ்டாக ஃபிசிக்கல் ஹெல்த்தை பார்த்துக்கணுன்னு எல்லா சாம்ராஜ்யத்தையும் உருவாக்கிட்டு, சாம்ராஜ்யம் இருக்கும், மிகப்பெரிய வீடு வாசல் எல்லாமே இருக்கும். ஆனால் அதை என்ஜாய் பண்ண நினைக்கும் பொழுது ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஏஜை தாண்டி அப்படியே ஓல்ட் ஏஜில் வந்து நிற்கும். அப்போ எப்படி என்ஜாய் பண்ண முடியும்? அப்போது பேலன்ஸ் பண்ணி பண்ணணும். அந்த பேலன்ஸ் பண்ணி பண்ணுறதுக்கு நீங்கள் கட்டாயமாக ஒவ்வொரு தொழில் முனைவோரும் அவங்களுடைய மனநிலையை சரியான முறையில் கவர்ன் பண்ணணும், பாதுகாத்துக்கணும். அவங்க தான் முடிவு பண்ணணும், எனக்குன்னு நான் நேரம் ஒதுக்கணும், எனக்குன்னு நான் கட்டாயமாக ஒரு டைம் ஒதுக்கி வச்சுக்கணும், அதே மாதிரி என்னோட குடும்பத்துக்காக நான் நேரம் ஒதுக்கணும், எனக்குன்னு ஒதுக்குற நேரமே என்னுடைய மனநிலைக்காக நான் எனக்கு பிடிச்சதை கொஞ்ச நேரம் தான் படிக்கணும். அது பிஸ்னஸ், உங்களோட பிஸ்னஸ் சம்மந்தமாக நீங்கள் படிக்கலாம், அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி என்னோட குடும்பத்தில் உள்ளவர்களோட நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாச்சும் உரையாடல் பண்ணணும். 3 வேளையில நான் ஒரே ஒரு டைமாச்சும் அவங்களோட உட்காந்து சாப்பிடணும். அப்புறம் நான் வந்து என்ன சொல்றது, பெண் தொழில் முனைவோராக இருந்தேன்னா எப்பயுமே குக்கு தான் சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிஸ்னஸ்லேயே இருக்கக்கூடாது. அப்போ குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, காலேஜுக்கு போகக்கூடிய ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அம்மா சமைச்சு போடுறதே மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தவிர்க்காம ஃபேமிலியோட அட்டாச்சாக கொஞ்சம் இருக்கிறதுக்கு பழகணும். ஸோ நான் வந்து I focus only on business, மற்ற எல்லாமே என்னோட அசிஸ்டன்ஸ் பார்த்துப்பாங்க அப்படின்னு இல்லாமல் எங்கெங்கெல்லாம் உங்களோட கவனம் இருக்கணுமோ அங்கங்கெல்லாம் உங்களோட கவனங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எமோஷ்னலாக, சைக்கலாஜிக்கலாக, ஃபிசிக்கலாக, மென்டலாக டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருப்பீங்க. இது எல்லாம் ஆகாமல் இருக்கணும்னா இது எல்லாமே யார்கிட்ட இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் உங்களுடைய முதலாளி. எப்படி உங்கள் தொழிலுக்கு நீங்கள் முதலாளியோ அதே மாதிரி உங்களுடைய மனநிலைக்கு, உங்களுடைய அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கு, உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு, உங்களுடைய குடும்பத்துடைய ஒட்டுமொத்த மகிழ்வுக்கு நீங்கள் தான் முதலாளி. அது உங்கள் கையில் தான் இருக்குது. கட்டாயமாக அது உங்களால் முடியும் நம்புகிறேன். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள், நன்றிகள்.